அது எப்படிங்க முதல்வர் பதவி பஞ்சு மிட்டாயாங்க? வந்தோன்னே கேட்டோன்னே நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு. அதுக்கே எத்தனையோ அரசு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் இப்போ தமிழக அரசு வெளியிட்ட நிதிநிலை அறிக்கையை பற்றி ஒரு அறிக்கை வெளியிடுறாரு. அதில் வந்து விளம்பரம் வெற்று மாடல் அரசு, விளம்பர மாடல் அரசுன்னு தான் போடுறாரு. போட்டு 2026 எல்லாத்துக்கும் நம்ம பார்ப்போம் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி மகளிர் வாழ்த்து சொல்லும்போது, மகளிருக்கு வாழ்த்து சொல்லும்போதும் 2026 பார்த்துக்குவோம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. மேடையில் பேசும்போது 2026. அவருக்கு என்னங்க எல்லாமே 2026 2026 தான் அவர் ஒரே நினப்பாக அதில் தான் இருக்கிறார். அதாவது எப்படின்னா 2026 வந்தோன்னா முதல்வராகி ஜெயிச்சு நம்ம ஆட்சி அமைக்கணும் அப்படி தான் இருக்கார். அவர் எதிர்க்கிறது திமுகவை தான் எதிர்க்கணும்னு தான் எதிர்க்கிறாங்க. அது ஆரம்பத்திலிருந்தே அவர் பேச்சிலேருந்தே எல்லாமே தெரியுது. அது எப்படிங்க முதல்வர் பார்த்தீங்கன்னா பஞ்சு மிட்டாயாங்க? வந்தோன்னே கேட்டோன்னே நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு. அதுக்கே எத்தனையோ அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சி ஆரம்பித்தாங்க, மக்கள்கிட்ட செல்வாக்கு இருக்குது. இவருக்கு செல்வாக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. இவர் ஒரு நடிகர், மக்கள்கிட்ட ஒரு செல்வாக்கானவர் தான். அதுக்கு வந்து அதை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடலை. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு? எதாக இருந்தாலுமே 2026 தான் அப்படின்னு தான் சொல்கிறாரு. இவர் வந்து கஷ்டப்பட்டு தான் முன்னுக்கு வந்தார் சினிமா துறையில். எடுத்தோன்னுமே இந்த அளவுக்கு மாஸ் ஹீரோவாக வரல. இவரை முன்னுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி அவங்க அப்பா வந்து சொந்தமாக படம் எடுத்தார். இவருக்கு உதவி பண்ண விஜயகாந்த் உதவி பண்ணார். இவர் ஒரு வார இதழ் கூட என்ன செஞ்சுச்சுன்னா அவர் கேலி பண்ணுச்சு. ஆனால் அதையெல்லாம் முறியடிச்சிட்டு எனக்கு ஒரு மாஸ் ஹீரோவாக எல்லாம் விரும்பக்கூடிய ஹீரோவாக தான் இருக்கார். அதில் எந்த ஒரு இதில் இவர் உழைப்பால் வந்தவங்க தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் கட்சி ஆரம்பிச்சிட்டேன், நான் கட்சியை ஆரம்பிச்சிட்டேன், அடுத்து 2026 தேர்தலில் நான் முதல்வர், என் கூட கூட்டணிக்கு வாங்க, உங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறாரு. ரைட்டுங்க, எல்லாமே பேசலாம், ரைட்டு தான். ஆசைப்படுறாரு, அது அவருடைய விருப்பம்தான். அது வந்து யாரும் நம்ம எதுவும் சொல்ல போகிறதில்ல. அதே மாதிரி தமிழக அரசின் நிதிநிலை அறிக்கை வெளியிட்டோம், பட்ஜெட் வெளியிட்டோன்னு ஒரு கண்டனம் மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, இது சரியில்லைங்கிறாரு. ஆனால் அவர் கொள்கை தலைவர் பெரியாருன்னு வச்சுருக்காரு பார்த்தீங்களா? அவரை பற்றி நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் எவ்வளோ பேசினார். அப்போயும் அந்த ஒரு அறிக்கை கூட வரல அவர்கிட்ட இருந்து. ஏன் வரல? அப்போ என்ன, அப்போ அவர் பேசுகிறதுல என்ன இருக்குது? அப்போ தனக்கு தேவையானதை பயன்படுத்திட்டு தேவையில்லாத விட்டுருவாரோ? ஆனால் இன்றைக்கி இவருக்கு மக்கள் செல்வாக்கு உள்ளவர் தான், இல்லைன்னு சொல்லுவார். ரசிகர் கூட்டம் உள்ளவர் தான். ஏன்னா ஒரு சினிமா நடிகர். அதையும் தாண்டி இப்போ அரசியல் கட்சி வேறு ஆரம்பிச்சிருக்காரு. இவர் எங்கே போனாலும் கூட்டம் கூட தான் செய்யும். ஏன்னா திரையில் பார்க்கும்போது ஒரு அந்த பார்க்குற மாஸ் ஹீரோ வந்து இப்படி ஒரு நம்ம பொதுக்கூட்டத்துக்கு வர்றாரு, பொதுவில் வர்றாரும்போது எல்லா கூட்டமும் போக தான் செய்யும். ஏன்னா திரையில் ஒரு அடி அடித்தா 10 பேர் விழுகுறாங்க அப்படிங்கிற அந்த ஹீரோ வரும்போது நேரில் பார்க்க வரதான் செய்வாங்க. யார் வந்தாலுமே, அதாவது ஹீரோங்கிறது இல்லைங்க, எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரோ எந்த ஒரு பிரபலமானவங்க யாராக இருந்தாலுமோ ஒரு யாராக இருந்தாலுமோ அது வர்றவங்க வரக்கூடியது தான். அதில் எந்த ஒரு கருத்தும் கிடையாது. அவருக்கு 2026 2000 சொன்னதே சொல்லி அடம் பிடிச்சிக்கிட்டே இருக்கார். வாங்க, 2026 என்னென்ன எவ்வளோ நாள் இருக்குது? இன்னும் மிஞ்சி போச்சுன்னா ஒரு வருஷம் கூட கிடையாது. ஏன்னா இந்த அடுத்து இப்போ டிசம்பர் வந்துட்டாலே தேர்தலுக்கான பணிகள்லாம் துவங்கிடும். இன்னொரு 6 மாதம் அளவு தான் இருக்குது தேர்தலுக்கு. வாங்க, ஏன்னா இருக்கிற திமுக கட்சியும் விடாது, ஆட்சியும் விடாது. ஏன்னா என்ன, அவங்களும் தான் செஞ்ச சாதனைன்னு சொல்லுவாங்க. இவர் என்ன செய்த திமுக செய்த ஊழலை இப்போ நிறையா இருக்குங்கிறார் இவர். எல்லாம் போட்டி போடுங்க. 2026 தேர்தல் காலம் எப்படி இருக்குன்னு எல்லா பேருமே பார்க்குறோம், எல்லா பேருமே பார்ப்போம், நம்ம எல்லா பேருமே பார்ப்போமே.